கரண்ட் பில் கம்மியாகணுமா? இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட காசு ரொம்ப மிச்சமாகும். காசு மட்டும் இல்லைங்க, உங்களோட கஷ்டமான வேலையும் ஈஸியாக முடிக்க இந்த டிப்ஸ் எல்லாம் யூஸ் ஆகும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்புக்கு ஒரு carrot எடுத்திருக்கேன். carrot யூஸ் பண்ணி நம்ம முகத்தில் இருக்கிற அன்வான்ட் ஹேரை எப்படி ரிமூவ் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இது போல் நிறைய லேடிஸ்க்கு மூக்குக்கு கீழே இந்த மாதிரி நம்மளோட காது சைட்லலாம் கிருதா போலலாம் அங்கங்கே குட்டி குட்டியாக பூனை முடி இருக்குங்க. இதெல்லாம் நம்ம வளர விடாமல் தடுக்கிறதுக்கு இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். முழுக்க முழுக்க இயற்கையான மெத்தடு. இதுக்கு நம்ம எந்த விதமான பைசா செலவும் பண்ண தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு இந்த முடி வளர்கிற பிரச்சனையை ஈஸியாக சரி பண்ணலாம். இதுக்கு நான் எடுத்துருக்கிறது ஒரு சின்ன சைஸ் carrot. இந்த carrot டை நல்லா இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் பியூட்டி பார்லர்லாம் போய் காசு செலவு பண்ணி கெமிக்கல் கலந்த பொருட்கள் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இயற்கையான முறையில் செஞ்சு பாருங்கள். உடம்புக்கும் நல்லது, காசு மிச்சம். இப்போ இந்த கட் பண்ண carrot கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த இந்த carrot விழுதை இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு தேவை இந்த carrot டோட சாறு. இந்த மேலே இருக்க carrot திப்பியை வேஸ்ட் பண்ணாதீங்க. இதை கூட உங்களோட ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த carrot நம்மளோட முகத்துக்கு, நம்மளோட ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு க்ளோயிங்கை கொடுக்குங்க. நம்ம வெறும் ஹேர் ரிமூவ் பண்ண மட்டும் இல்லைங்க, நம்மளோட ஸ்கின் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் இந்த carrot ஹெல்ப் பண்ணும். இந்த carrot ஜூஸ் கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு சின்னதாக ஃப்ரை பேன் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன், அதாவது சீனி சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மஞ்சள் கலந்த carrot ஜூஸையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை ஹீட் பண்ணுங்கள். இந்த ஜூஸ் நல்லா கொதித்து நல்லா வற்றி வரும். அது வரைக்கும் இதை நம்ம அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஊற்றிருக்க இந்த தண்ணி நல்லா வற்றி இந்த மாதிரி திக்கான ஒரு பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். அந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இதோட சூடு குறைஞ்சதுக்கப்புறம் தான் இதை நம்ம யூஸ் பண்ணணும். கொஞ்சம் வெளியூர் ட்ராவல் பண்ணதுனால என்னோடய வாய்ஸ் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குதுங்க. சாரிங்க, இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் சரியாயிடும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை தான் நம்மளை யூஸ் பண்ண போகிறோம். இது உங்களோட முகத்தில் இருக்கிற அன்வான்ட் ஹேர் மேலே நீங்கள் நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி அப்ளை பண்ணுங்கள். நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி இந்த பேஸ்ட்டை இதே மாதிரி ஒரு சைடு மட்டும் பூசி விடுங்க. இந்த மாதிரி மேலேருந்து கீழே மட்டும் நான் இப்போ பூசி விடுறேன். இதே போல் உங்களோட முகத்தில் இல்லைன்னா அன்வான்டாக இருக்கிற ஹேர் மேலே நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி கீழேருந்து மேல் நோக்கி நல்லா இதை தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தேய்க்க தேய்க்கவே அந்த முடியோட வளர்ச்சி அப்படியே குறைஞ்சிரும். அந்த முடியோட வேர் பகுதியிலேருந்தே இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த பேஸ்ட்டை ஹெல்ப் பண்ணும். கடைசியாக இந்த மாதிரி ஈரமான துணி வச்சு நல்லா கீழேருந்து மேல் நோக்கி தேய்ச்சி விடுங்க. இது போல் நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது உங்களோட முகத்தில் இருக்கிற அன்வான்ட் ஹேர் காணாமல் போகும். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க.
அடுத்த டிப்புக்கு ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கலாம். இது மேலே கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயை ஊற்றி விடுங்க. இப்போ இந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் இந்த டிஷ்யூ பேப்பரை அப்படியே மடித்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் இன்னொரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. இன்னொரு டிஷ்யூ பேப்பர்லேயே நம்ம வீட்டில் இருக்கிற முகத்துக்கு பூசுகிற பவுடர் எடுத்துக்கோங்க. அந்த பவுடரை இந்த பேப்பர் ஃபுல்லாக இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு இந்த பேப்பரையும் மடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பொருட்களையும் யூஸ் பண்ணி ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு க்ளீனிங் டிப் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்க சுவிட்ச் போர்டெல்லாம் ரொம்ப அழுக்கு படிஞ்சு தூசி படிஞ்சு பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட சுவிட்ச் போர்டை க்ளீன் பண்ணுறதுக்கு க்ளீனிங் லிக்விட்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. இதில் ஷாக் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால சுவிட்ச் போர்டை க்ளீன் பண்ணுறோன்னா ரொம்ப எச்சரிக்கையாகவும் ரொம்ப பார்த்து செய்யணுங்க. அப்படிப்பட்ட இந்த சுவிட்ச் போர்டை நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு வீட்டில் இருக்க தேங்காய் எண்ணெய் போதுங்க. தேங்காய் எண்ணெயை டிஷ்யூ பேப்பரில் தொட்டுட்டு நல்லா தேய்ச்சி எடுத்திங்கன்னா சுவிட்ச் போர்டு மேலே இருக்க அந்த அழுக்கு தூசி எல்லாமே போய் சுவிட்ச் போர்டு நமக்கு ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே பேப்பரை ஒரு டிஷ்யூ பேப்பரில் தொட்டு வச்சுருக்கோம். அதை பயன்படுத்தி நல்லா தொடச்சி விட்டுருங்க. அந்த எண்ணெய் பிசு பிசுப்பாக இந்த பேப்பர் எடுத்துரும். அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்ச் போர்டு நமக்கு புது சுவிட்ச் போர்டு மாதிரி இருக்கும். அதில் அழுக்கு தூசி இல்லாமல் பார்க்கவே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். சுவிட்ச் போர்டு க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் பாத்திரம்லாம் தேய்ச்சதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டு சிங்க் லைஃப்பில் அடைக்கவே அடைக்காது. பாத்திரம்லாம் தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஊதுபத்தி குச்சி தான் எடுத்திருக்கேன். இந்த குச்சியை இந்த மாதிரி இந்த சிங்கோட ஓட்டை வழியாக உள்ளே நுழைச்சி விடுங்க. நல்லா அந்த சிங்கில் இருக்க எல்லா ஓட்டையிலையும் குத்தி குத்தி எடுத்தீங்கன்னா சிங்க் ஓட்டையில் ஏதாவது தப்பி தவறி நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, கருவேப்பிலை இலைகள், கீரை இலைகள் அந்த மாதிரி ஏதாவது மாட்டி இருந்ததுன்னா அது அழகாக இந்த குச்சியிலேயே வெளியில் வந்துடும். இதனால சிங்க் உள்ளே போய் இது அடைக்காது. நம்ம ஊற்றுற தண்ணியும் நமக்கு அடிக்கடி பிளாக் ஆகாது. இதனால நம்மளோட சிங்க் லைஃப்பில் அடைக்கவே அடைக்காது. ஊதுபத்தி குச்சியை இப்படி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கீங்களா? அப்போ நான் ஒரு கிண்ணத்தை மட்டும் உள்ளே வச்சு பாருங்கள். கரண்ட் பில் கண்டிப்பாக கம்மியாகும். அது எப்படி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது இது போல் ஐஸ் கட்டிகள் மலை போல் குமிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஐஸ் கட்டிகள் அதிகமாக ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா ஃப்ரீசருக்கு கீழே நம்ம வைக்கிற எந்த பொருளையும் கூலிங் ஒழுங்காக கிடைக்காது. இதனால ஃப்ரிட்ஜோட கம்ப்ரெசர் அதிகமாக ஓடுங்க. கம்ப்ரெசர் அதிகமாக ஓடும்போது நமக்கு கரண்ட் பில் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் டீஃப்ராஸ்ட் மோடில் போட்டாலும் நமக்கு கம்ப்ரெசர் மறுபடியும் ஆஃப் ஆகி ஆன் ஆகும். இதனாலையும் நமக்கு கரண்ட் பில் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. இதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன பவுலில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நான் ஊற்றிருக்க இந்த தண்ணி வெது வெதுன்னு தண்ணிங்க. அதாவது வார்ம் வாட்டர் எடுத்திருக்கேன். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா வெது வெதுன்னு இருக்கணும். ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு இந்த வெது வெதுன்னு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்புத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த ரெண்டுத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சால்ட் நல்லா இந்த தண்ணியில் கரையணுங்க.
இந்த சால்ட்டு இந்த தண்ணியில் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயை தவிர்த்து நீங்கள் எந்த எண்ணெய்னாலும் இந்த விஷயத்துக்கு பயன்படுத்திக்கலாங்க. நான் இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மூணு பொருட்களையும் நல்லா கலந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் இந்த லிக்விடை நல்லா இது போல் அங்கங்கே ஊற்றி விட்டுக்கோங்க. இந்த துணி ஃபுல்லாக ஊற்றாதீங்க. இந்த துணியோட பாதி போர்ஷன் அளவுக்கு இந்த தண்ணியை இந்த மாதிரி நல்லா ஊற்றி விட்டுக்கோங்க. இப்போ இந்த துணியை அப்படியே எடுத்துக்கோங்க. இந்த துணியை நம்ம ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசருக்குள்ளே இருக்கிற அந்த ஐஸ் கட்டிகள் இருக்கிற பகுதி மேலே நல்லா தொடச்சி விட்டுக்கோங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே நிறைய ஐஸ் கட்டி இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜை கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அந்த ஐஸ் கட்டியெல்லாம் மெல்ட் ஆனதுக்கப்புறம் இந்த ப்ராசஸை செஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த துணி வச்சு நம்ம ஃப்ரீசர் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துக்கலாம். இது போல் நம்ம தொடச்சி எடுக்கும்போது ஃப்ரீசருக்குள்ளே இருக்க அந்த ஐஸ் கட்டிகள் எல்லாமே அழகாக அந்த துணியிலேயே வந்துருங்க. இப்போ ரெண்டாவது ப்ராசஸ், நம்ம இந்த மாதிரி தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் ஃப்ரீசர் நல்லா க்ளீனாக இருக்குங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த தண்ணியை மறுபடியும் எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த துணி வச்சு அந்த தண்ணியில் தொட்டு இந்த தண்ணி ஃபுல்லாக இந்த ஃப்ரீசருக்குள்ளே இருக்கிற மாதிரி நல்லா கோட் பண்ணி விட்டுருங்க. இது போல் நம்ம கோட் பண்ணி விடும்போது ஃப்ரீசருக்குள்ளே அவ்வளோ சீக்கிரம் ஐஸ் கட்டிகள் பிடிக்காதுங்க. இதை நீங்கள் வாரம் ஒரு முறை செஞ்சாலே போதும், ஃப்ரீசருக்குள்ளே ஐஸ் கட்டிகள் ஃபார்ம் ஆகாது. ஃப்ரீசருக்குள்ளே எந்த பொருள் வச்சாலும் அதை ஈஸியாக எடுக்கிறதுக்கும் இந்த ஐடியா யூஸ் ஆகும். நம்மளோட ஃப்ரீசருக்கு கீழே இருக்க பொருட்களுக்கும் சரியான கூலிங் கிடைக்கும். அடிக்கடி டீஃப்ராஸ்ட் மோட்லையும் போட தேவையில்லை. கம்ப்ரஸரும் அடிக்கடி ஆஃப் ஆகி ஆன் ஆகாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பை, நம்ம வீட்டில் இட்லி எல்லாம் ஊற்றணுன்னா இந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக தேவைப்படும். இந்த மாதிரி இட்லி ஊற்றுனதுக்கப்புறம் இட்லி நம்ம வெந்ததுக்கப்புறம் வெளியில் எடுப்போம். இந்த இட்லி நல்லா ஆவி பறக்க சூடாக இருக்குங்க. இட்லியோட முதல் தட்டை ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். உள்ளே இருக்க ரெண்டாவது தட்டை நீங்கள் துணி வச்சு பிடிச்சிங்கன்னா அந்த ஆவி நம்ம கையில் போட்டு கை சுட்டுக்கும். இந்த மாதிரி ஒரு இடுக்கி யூஸ் பண்ணி உள்ளே இருக்க தட்டை வெளியில் எடுத்துருங்க. இதனால நம்ம கையில் அந்த ஆவி நெருப்பு எதுவும் படாது. இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.